நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு தன்னுடைய முதல் திட்டமான தூய்மை பாரதம் திட்டத்தை அறிவித்து அக்டோபர் மாதம் இந்த திட்டத்தை நாடு முழுவதும் துவக்கி வைத்தார். அதற்கு முன்பு ரயில் நிலையங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இன்றைக்கு நம்முடைய ரயில்வே அமைச்சகம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தமிழகத்திலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து பேரை பல்வேறு ரயில் நிலையங்களில் ரயில்வே ரயில் நிலைய மேம்பாட்டு மேம்பாட்டு ஆலோசனை குழுவினுடைய உறுப்பினர்களாக நியமித்து இன்றைக்கு தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு பதினோரு பேரை இன்றைக்கு நியமித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் மாதந்தோறும் அவர்கள் கூடுகின்றார்கள். ரயில் நிலையங்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஆலோசனையின் அடிப்படையில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் அனைத்து ரயில் நிலையங்களும் மேம்படுத்த வேண்டும், மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ரயில் நிலையங்கள் சுத்தமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய சுத்தத்தில் சுத்தமாக இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை மேலும் நவீன வசதிகளை ஏற்படுத்துவது, நிரந்தரமாக தூய்மை பணிகளை மேற்கொள்வது போன்ற பல்வேறு ஆலோசனைகளின் அடிப்படையில் இன்றைக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துடைய மாணவர்கள், என்எஸ்எஸ் மாணவர்கள், தேசிய சமுதாய தொண்டு செய்யக்கூடிய தன்னார்வலர்கள், மாணவர்கள் இன்றைக்கு இந்த பணியிலே நான்கு ரயில் நிலையங்களில் தாம்பரம், தாம்பரம் சானிட்டோரியம், குரோம்பேட், பல்லாவரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இன்றைக்கு மாணவர்கள், ரயில் நிலைய மேலாண்மை குழு உறுப்பினர்கள், இந்த பகுதியை சார்ந்த தன்னார்வலர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தாம்பரம் ரயில் நிலையம் இன்றைக்கு தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையிலே இன்றைக்கு இரண்டாவது சென்னையாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை உருவாகி கொண்டிருக்கின்றது. அதற்காக ரயில்வே துறையும் இன்றைக்கு மூணாவது வழித்தடத்தை வழித்தடத்தை அமைப்பதற்கான பணியை துவக்கி அதை நிறைவுகின்ற நிறைவுறுகின்ற நிலையிலே இருக்கின்றது. ஆகவே மூன்று இது ஏற்கனவே ரெண்டு லைன் தான் இருந்தது. இன்றைக்கு மூன்றாவது லைன் வந்ததற்கு பிறகு ரயில் அணி எண்ணிக்கை அதிகமாகும். அதே போல அதை பயன்படுத்தக்கூடிய பயணிகளுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஆகவே அதற்கேற்றாற்போல் சுத்தமும் சுகாதாரமும் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை உருவாக்குவதற்கான முயற்சியை ரயில்வே அமைச்சகம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு உதவியாக இன்றைக்கு ரயில்வே ரயில்வே ரயில் நிலையத்தினுடைய அந்த மேலாண்மை குழு உறுப்பினர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் போன்றவர்கள் அனைவரும் இதில் ஈடுபடுத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு புதிய வழி, அதாவது அதிகப்படுத்திய பிறகு இன்றைக்கு நாலாவது வழித்தடத்தை கூட ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதா என்பதனையும் இன்றைக்கு ரயில்வே அமைச்சகம் டிபிஆர் கோருக இருக்கின்றது. ஆகவே அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்துவிட்டது என்று சொன்னால் இன்னொரு சென்னையாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கேற்றால் போல் நம்முடைய ரயில்வே நிர்வாகமும் இதை வேகமாக இதை விரிவாக்கம் செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில் மக்களாகிய நாம் இதில் தொடர்ந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பதற்கான ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை இன்றைக்கு துவக்கி இருக்கின்றோம். இது போன்ற பணி தொடர்ந்து அனைத்து, அதாவது செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட திரிசூலம் முதல் செங்கல்பட்டு வரை இருக்கக்கூடிய அ- அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த பணி தொடர்ந்து நடக்கும். ஒவ்வொரு மாதமும் இதற்கான ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்படும். அதே போல மக்களிடம் இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள் பயணிகளிடம் அவர்களுக்கு வேண்டிய வசதிகள் என்னென்ன என்ற ஆலோசனையை பெற்று ரயில்வே நிர்வாகத்துக்கு தெரிவித்து அதனை பெறக்கூடிய அவர்களுக்கு மேலும் மேலும் வசதிகளை ஏற்படுத்துவதற்கான பணியை பாரதிய ஜனதா கட்சியுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.